Hi friends, welcome back to kd service channel. இந்த BoreMotor தான் வந்து இன்றைக்கி பிரச்சனைன்னு பார்க்க வந்தேன். வந்து பார்த்தப்போ தான் தெரிஞ்சது, குப்பையை கொளுத்தும் போது கேபிளும் சேர்ந்து எரிஞ்சு போச்சாட்டுக்கு. அதனால் மோட்ரு வந்து ஓடலை. சரி ஓகே, கேபிள் இதில் எரிஞ்சு போய் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஓஸில் நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி ஒயரை வந்து டேப் அடிக்காமல் விட்டாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது எரிஞ்ச உடனே கட்டாகி ஃபுல்லாக ஒயர் ஃபுல்லாகவே உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒயரே இல்லை பாருங்கள். இது வந்து மோட்ரு வந்து இப்போ ஃபுல்லாக வெளியில் உருவி ஆகணும். உருவும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சப்போஸ் வந்துட்டா போச்சு, இல்லை அப்படின்னா ஒயர் நடுவில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா மோட்ரு வந்து சிக்கிக்கும், எடுக்கிறது ரொம்ப சிரமமாக போயிடும். இப்போ இழுத்து பார்க்கலான்னு இழுக்கிறோம். எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம், ஃபுல்லாக வருதுன்னு பார்ப்போம். மோட்ரு ஃபுல்லாக பிரச்சனை இல்லாமல் வந்துருச்சு. எப்படியோ ஓரளவு கஷ்டப்பட்டு மோட்டரை இழுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் பாருங்கள் உள்ளுக்கு கிடக்கு. ஒயர் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்காக தான் சொல்கிறது ஓஸோடு சேர்ந்து டேப் அடிக்கணும்னு சொல்லிட்டு. டேப் அடிச்சிருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. இது ஒயர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போய் உள்ளே வந்து நல்லா சுருட்டிக்கிட்டு நின்றுச்சு. இந்த அளவுக்கு பண்டலாக இருந்து எந்த அளவுக்கு சுற்றிக்கிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து மோட்ரு வந்து மேலே வந்ததே பெரிய விஷயம். வராமல் மாட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா பெரிய செலவாக இருக்கும். நிறையா மோட்ரு எடுக்கிறவங்கள வச்சு கூப்பிட்டு எடுக்கிற மாதிரி ஆயிருந்திருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயர் வந்து உள்ளே சுருட்டிக்கிட்டு கிடந்திருக்குன்னு. ஆனால் ஒரு வழியாக மோட்ரு வந்ததுனால இப்போ பிரச்சனை இல்லை. இதுதான் வந்து எரிஞ்சிருந்தது, இன்னொரு எண்டு உள்ளே போயிடுச்சு. இப்போ மோட்டரை வந்து ஜாயின் பண்ணி பார்த்தோம். ஜாயின் பண்ணி ஓட்டி பார்த்தோம், மோட்ரு வந்து ரன் ஆகலை. சரி ரன் ஆகலையேன்னு சொல்லிட்டு மோட்டரை வந்து செக் பண்ணேன். மோட்ரு வந்து கண்டினியூ வருதா என்னன்னு பார்த்தோம். மோட்ரு வந்து கண்டினியூ எந்த ஒயர்லையுமே கண்டினியூ வரல. ஸோ இப்போ மோட்ரு பிரச்சனை. அதனால் மோட்ரு வந்து எடுத்துகிட்டு கடைக்கு போயிடலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இப்போ பாருங்க மழை வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டினியூ வரல, மோட்ரு எடுத்துகிட்டு கடைக்கு போயிடலாம். கடைக்கு போயிட்டு மோட்டரை பிரிச்சுட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். மோட்ரு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மோட்ரு இங்கே வந்து பாடி ஷாட் செக் பண்ணிக்கலாம். பாடி ஷாட் செக் பண்ணிவிட்டு கண்டினியூ பாருங்கள், காட்டலை. பாடி ஷாட் ஆகுதான்றதையும் பார்த்துடலாம். பாடி ஷாட்டும் காட்டலை.
கண்டினியூ காட்டல, ஆனால் பாடி ஷாட்டும் காட்டல. இந்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலுமே காயில் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. வெறும் லீடு மட்டும் கட்டாயிருந்தா ஒரு இடம்னா கூட பரவாயில்ல. சிலிவு வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கட்டாகிறது தெரியாது. மோட்டரும் பம்பும் சுற்றுதான்னு பார்த்துக்கலாம். மோட்டரும் பம்பும் நல்லா சுற்றுது. இப்போ மோட்டரை வந்து ஃபுல்லாக கழட்டிடலாம். கழட்டிட்டு இது கழட்டியாச்சு. இப்போ டெஸ்ட் பேடும் சிக்மெண்ட்டும் வந்து நல்லா இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கலாம். தேஞ்சிருந்தது அப்படின்னா அதுவும் மாற்றுற மாதிரி இருக்கும். அதோட மோட்ரு கழட்டினதுக்கப்புறம் ரோட்ரு வந்து அலுமினிய ரோட்டரான்னு பார்க்கணும், காப்பர் ரோட்டரான்னு பார்க்கணும். அலுமினிய ரோட்டராக இருந்தால் அரிச்சிருந்தது அப்படின்னா அது நல்லா இருக்கான்றதையும் செக் பண்ணணும். அது செக் பண்ணுற மிஷினும் நம்மள்ட்ட இருக்குது, ரோட்டர் செக் பண்ணுறது. அதையும் வந்து ரொம்ப அலுமினிய ரோட்டராக இருந்து இதாக இருந்தது அப்படின்னா செக் பண்ணிவிடுவோம். இது வந்து காப்பர் ரோட்டர் தான், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து காயில் தான் போயிருக்கு. நல்லா செட்டு வந்து நல்லா வெந்து போய் பிடிச்சிருக்கு பாருங்கள். மோட்ரு வந்து காயில் கட்டிட்டு திரும்ப கொண்டு போய் இறக்கி விட்டுறலாம். மோட்ரு வந்து காயில் கட்டி முடிச்சிட்டோம். ஓட்டி பார்த்து மோட்ரு வந்து மாட்டியாச்சு. மோட்ரு வந்து இப்போ இறக்க போகிறோம். ஒயர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பேனலும் புதுசு மாற்றலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த பேனல் வந்து கான்டாக்ட் டைப் இல்லை. ஏதாவது கரண்ட்டு பவர் கட் ஆகி வந்தது அப்படின்னா ஆஃப் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால பிரேக்கர் டைப்பில் இருந்ததுனால இப்போ நாங்கள் அதை கான்டாக்ட் டைப்பாக மாற்றுறோம். மோட்ரு வந்து ஃபுல்லாக ஒயர்லாம் ஜாயிண்ட் அடிச்சாச்சு. மோட்ரு இறக்க இறக்க ஒயரை வந்து டேப் அடிக்கணும். டேப் அடித்தோம்னா தான் நாளைக்கு எந்த பிரச்சனைனாலும் எதுவும் ஆகாமல் இருக்கும். இதே மாதிரி ஒரு 2 போரில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒயரை வந்து கட் பண்ணி விட்டாங்க. கட் பண்ணி விட்டு ஒயர் வந்து உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. திரும்ப அந்த 2 மோட்டரையும் இழுத்து ஜாயின் பண்ணி ஓட்டினோம். அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. மோட்ரு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒயர் மட்டும்தான். திரும்ப இழுத்து விட்டு திரும்ப ஒயர் எடுத்துகிட்டு மறுபடியும் இறக்கி விட்டு ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் டேப் அடிங்க. ஒரு 10, 15 அடி அந்த மாதிரி ஒயரோட வெயிட்டை பார்த்து டேப் அடித்து நம்ம இறக்கி விட்டோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் டக்குன்னு இழுத்து பார்க்கும்போது எந்த இது சிக்கலும் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். ஃபுல்லாக மோட்டரை இறக்கி விட்டுட்டு மோட்டரை வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். இதுலேயே அந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பைப்பு வர்றதெல்லாம் வந்து உடஞ்சி போயிருக்கு. ரொம்ப நாளாக இருக்கும் போல இருக்குது இந்த ஃபால்ட்டு. அதனால் அதையும் வந்து சரி பண்ணணும். அதை சரி பண்ணுறதையும் காட்டுறேன். மோட்ரு ஃபுல்லாக இறக்கியாச்சு. இப்போ மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன் பண்ணி பார்த்துட்டு மற்ற வேலையும் முடிச்சிடலாம்.
இது பார்த்தீங்கன்னா பைப் பாருங்கள் உள்ளே இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா முக்கால் பைப் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக சைடில் எம்சில் வச்சு கவர் பண்ணி இதை வந்து தண்ணி லீக் ஆகாமல் பால் வால் வச்சு ரெடி பண்ணிடலாம். இது அதிக ப்ரெஷர் இல்லைங்கிறதுனால அந்த அளவுக்கு லீக் ஆகாது. அதனால தான் எம்சில் வச்சுருக்கேன். ரொம்ப ப்ரெஷராக வர மாதிரி இருந்தால் உடச்சி விட்டு கப்ளிங் போட்டு பைப்பு தான் மாட்டி போடணும். இந்த பேனலை வந்து கழட்டிடலாம். பேனல்லாம் பாருங்கள் டெர்மினல்லாம் எரிஞ்சு போச்சு, கான்டாக்ட் இல்லை. அதனால் இந்த பேனலை வந்து கழட்டிட்டு புது பேனல் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மோட்ரு வந்து ஆன் பண்ணி கரெக்டாக எந்த அளவுக்கு ஆம்ஸ் எடுக்குது, தண்ணி எந்த அளவுக்கு வருது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒயர் பாருங்கள் முன்ன கீழே போட்டிருந்தது தெரியாமல் குப்பை கொளுத்தும் போது கொளுத்திடுவாங்கன்னு சொல்லி கொளுத்திட்டாங்க. ஸோ அந்த தடவை கொஞ்சம் மேலே தூக்கி கட்டியிருக்கோம். இப்போயும் எரிச்சாங்க அப்படின்னா அனல் அடிக்கும் போது ஒயர் ஃபால்ட்டாக தான் செய்யும். ஒயர் இருக்குன்னு அவங்க கொளுத்தாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மோட்ரு வந்து ஆன் பண்ணியாச்சு. தண்ணி பாருங்கள் ஊற்றுது, தண்ணி நல்லா வருது. ஸோ இப்போ நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இது வந்து கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி. அதனால் வந்து அந்த அளவுக்கு இப்போ ஒரு ஆள் மெயின்டெனன்ஸில் இருந்தது அப்படின்னா அவங்க ஒழுங்காக பார்த்துக்குவாங்க. கவர்மெண்ட் இதுங்கவும் யாரும் அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன தான் செஞ்சாலும் அதை மக்கள் வந்து ஒழுங்காக பயன்படுத்தினா தான் ஒழுங்காக இருக்கும். ஆனால் மக்கள் வந்து ஒழுங்காக பயன்படுத்துறது இல்லை, ஆனால் குறை சொல்கிறாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.